அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டு விட்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கட்டுமா என்று கேட்டதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தை கட்டி வையுங்கள், பிறகு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே ஏழு மூன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை கொண்டு விசுவாசம் கொண்ட மக்களுக்கு சரியானதொரு விழிப்புணர்வையும் தற்காப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். தற்காப்பு முன்னெச்சரிக்கை என்பது பல வகைப்படும். நோய்கள் வராமல் இருப்பதற்காக வேண்டி பிரார்த்தனை புரிவதுடன் நோய்கள் நம்மை அணுகாமல் இருக்க நாம் மேற்கொள்ள வேண்டிய விழிப்புணர்வும் முக்கியமானது. நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி அதற்குண்டான முயற்சியிலே ஈடுபடும் போது நாம் நமக்கு தேவையான ஆவணங்களை முறைப்படுத்தி வைத்துக் கொள்வதும் அந்த ஆவணங்களை சீர்படுத்தி வைத்துக் கொள்வதும் பாதுகாப்பதும் விழிப்புணர்வு என்கின்ற அடிப்படையிலே வந்துவிடுகின்றது. நாம் நம்முடைய சந்ததிகளுக்கு பொருளாதாரத்தை, சொத்து சுகங்களை விட்டு செல்வது கூட அவர்களுக்கு உண்டான பாதுகாப்பு என்கின்ற அடிப்படையிலே இருக்க வேண்டும். நமது உரிமைகளை பாதுகாத்து கொள்வதற்காக நாம் விழிப்புணர்வான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அதே போன்று நோய்கள் தாக்காமல் இருப்பதற்காக வேண்டி நாம் மிகவும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரைப்பை அதாவது குடல் என்பது ஒரு தடாகம் போன்றதாகும். ஒரு குளத்தில் மனிதர்கள் உட்பட பல்வேறு உயிரினங்கள் வந்து தண்ணீர் எடுத்து செல்வது போன்று உடலின் மற்ற பாகங்கள் அனைத்திற்கும் நரம்புகள் வழியாக சத்துக்கள் கொண்டு செலுத்தப்படுகிறது. தனக்கு தேவையான சத்துக்களை இந்த இரைப்பையில் இருந்தே நரம்புகள் எடுத்துச் செல்கின்றன. இங்கிருந்து தான் உடலின் அனைத்து பாகங்களுக்கும் சத்துக்கள் எடுத்து செல்லப்படுகின்றன. எனவே இரைப்பை குடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மற்ற உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும் என்கின்ற விழிப்புணர்வை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இரைப்பை கெட்டுப்போகாமல் பாதுகாக்க வேண்டும். அது கெட்டுப்போய்விட்டால் உடல் உறுப்புக்கள் கெட்டுப்போய் நோய்கள் நம்மை தாக்குவதற்குண்டான காரணங்கள், சாத்தியக்கூறுகள் வந்து சேர்ந்து விடுகின்றன. கண்ட உணவுகளை உண்டு தன்னுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது என்கின்ற முன்னெச்ச உச்சி முன்னெச்சரிக்கையையும் விழிப்புணர்வையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. குணமடைந்த நோய் மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி சில பத்திய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் உடலுக்கு எது ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே இருக்கிறதோ அப்படிப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள். எந்த உணவுகள் ஒவ்வாமையாக அலர்ஜியாக இருக்கின்றனவோ அந்த உணவுகளை விட்டுவிட்டு நீ உன்னுடைய உடலையும் உடல் உறுப்புகளையும் தற்காத்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு விஷயங்களிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறிவுறுத்தல்களை புரிந்து கொண்டு வாழக்கூடிய வாழ்வியல் முறையை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.